தெய்வத்திற்கு படையல் போடுவது ஏன்? இறைவனுக்கு நைவேத்தியம் வைத்து பூஜை செய்வது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நடைமுறை. பூஜையில் வைக்கப்படும் படையலை கடவுள் ஏற்றுக்கொள்வதாக நம்புகிறோம். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு உணவுப் பொருள் பிடித்தமானதாக இருக்கின்றது. கிருஷ்ணருக்கு வெண்ணெய் பிடிக்கும். விஷ்ணு பகவானுக்கு பாலும் பாயாசமும் பிடித்தமான நைவேத்தியமாகும். விக்னங்களை தீர்க்கும் விநாயகருக்கு கொழுக்கட்டை, அம்மனுக்கு கூழ். கடவுளுக்கு பிடித்தமான படையல் போடும்போது சாதாரண உணவு கூட சக்தி பெற்று பிரசாதமாக மாறுகிறது. சாதாரணமாக நைவேத்தியம் படைத்தாலும் படையல் போட்டாலும் கட்டாயம் வாழை இலையில் தான் படையல் போட வேண்டும். படையல் போட்டதும் மூடி வைத்தால் இறை ஆற்றல் நைவேத்தியத்தில் கலக்கும் என்பது நம்பிக்கை. படையல் போடும் பொழுது வாழை இலையில் உப்பு பரிமாறக்கூடாது. வாழை இலை போடும் முன் சிறிதாக கோலமிட்டு அந்த கோலத்தின் மேல் வாழை இலையை பரப்பி படையல் போடுவது சரியான முறையாகும். வாழை இலையின் காம்பு பகுதி கடவுளையும் அதன் நுனிப்பகுதி நம்மையும் பார்த்து போட வேண்டும். படையலுடன் துளசி இலைகளையும் வைக்கலாம். இறைவனுக்கு படையல் போடும் உணவில் உப்பு, காரம், எண்ணெய் மிகவும் குறைந்த அளவே சேர்க்க வேண்டும். இந்த